வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா
ஏறு புடிச்சவரே ஏற்று புட்டவல்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்த கரையெல்லாம் செண்பகப்பூ இந்த திரைப்படம் எடுத்த இடத்து தான் நீ நம்ம பார்க்க போகிறோம்.
சுட்டி பொண்ணு வெள்ளிக்கண்ணு பட்டுச்சேலை வாங்கி
இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக
பாட்டம் வாய்க்கா காட்டம்
பிரதாப் சார் நடிச்சிருப்பாருங்க.
Come on, let's go.
முக்கியமான கதாபாத்திரத்தில்
ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் வாங்கியார வக்கு இல்ல.
ஸ்ரீபிரியா மேடம் நடிச்சிருப்பாங்க.
வாய் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கூட
மற்றொரு முக்கியமான கதாபாத்திரத்தில்
பயாசு கோப்பு, உன் கைக்கு போட போறேன் காப்பு.
தங்கவேல் சார் நடிச்சிருப்பாங்க.
திருடின்னு சொல்லிக்கிட்டு தெரு மேல போனா நான் சும்மா விடுவேனா? உள்ள
மற்றொரு முக்கியமான கதாபாத்திரத்தில்
வாழைப்பூவ கொய்ய போன வயசு கண்ணிய காண
மனோரமா மேடம் நடிச்சிருப்பாங்க.
மாங்காய திருடவில்லை, மடியில நான் கட்ட இல்லை.
இவர்களோடு இணைந்து சுமலதா மேடம், சுந்தர் சார் என பலர் நடிச்சிருப்பாங்க திரைப்படத்தில்.
ஆரம்பத்தம்மவ சிங்கத்துக்கு ஏத்தமக.
இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்து சொன்னாங்க. இன்னைய கணக்குப்படி பார்த்தா சரியாக நாற்பத்தி நான்கு வருடங்கள். நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் இன்றைக்கி எப்படி இருக்கும், இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய நேரடி காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
ஏனையா உங்களுக்கு இந்த பொண்ணு தோது.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சியிலேருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் போனால் டி நல்லி கவுண்டன் பாளையம்ன்ற ஊர் வருங்க. இப்போ அந்த ஊர் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. முதல் கட்ட காட்சியில் இந்த ஊரில் தாங்க சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
அவன் சமைச்சுதான் நீங்க சாப்பிடுறதா? ஐயோ, புள்ள குட்டியெல்லாம் செத்து போயிடு.
ஒரு நாலஞ்சு பேர் கும்பலாக உட்காந்து சிரிக்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அதில் போலீஸ் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நம்ம தங்கவேல் சார் பேசுகிற மாதிரியும் காட்சி வருங்க.
ஏன் வாயில சிரிப்பு தீந்து போச்சா?
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மரத்தடியில் தாங்க நான் சொல்கிற காட்சிகள்லாம் எடுத்திருப்பாங்க.
அந்த ஜமீன்தார் மாளிகைய அந்த தங்கராசு பையன் புட்டு.
நாற்பத்தி நான்கு வருடங்களில் இங்கே பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்க. ஆனால் அந்த மரம் மட்டும் அப்படியே இருக்குது, சுற்றி உள்ள கட்டை அப்படியே தான் இருக்குது. அதுக்கு மேலே சுற்றிலும் கம்பி போட்டு விநாயகர் சாமி சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. ஒரு படிக்கட்டு மாதிரி அமைச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? நாற்பத்தி நாலு வருடங்களில் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்க.
வெள்ளைக்காரிச்சி மாதிரி நட உட பாவனை அமுக்களமா இருக்குதான்.
இந்த பசங்கள்லாம் விளாட்றாங்க பார்த்தீங்களா கிரிக்கெட்டு, இதே போல் இந்த திரைப்படம் எடுக்கும்பொழுதும் அங்கே பசங்க விளையாடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
என் வாயால சொல்ல முடியலங்க.
சரி வாணா, வேற வழியா சொல்லுங்க.
இந்த திரைப்படத்தில் அந்த இடத்த அடிக்கடி பார்க்கலாங்க நீங்கள். ஒரு காட்சியில் தங்கவேல் சார் சைக்கிளில் வந்து இங்கே நிற்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
அடே, தகர தெராசு இங்கதான் இருக்கிறானா?
வாங்க ஏட்டையா.
இந்த திரைப்படம் எடுக்கும் போதே இங்கே சாமி சிலைகள் இருந்திருக்குங்க. நம்ம தங்கவேல் சார் பேசக்கூடிய காட்சியில் பாருங்கள், பின்பக்கம் சில சிலைகள் தெரியும். இப்போ கொஞ்சம் பிரம்மாண்டமாக கோயில் மாதிரி கட்டிட்டாங்க.
இல்ல தண்ணிய ஊத்தி கொடுத்தியா, இப்ப தண்ணியில பாலை ஊத்தி கொடுக்குறியாமே என்ன?
ஒரு காட்சியில் மனோரமா மேடம் இங்கே வர மாதிரி எடுத்திருப்பாங்க.
பெரிய சாமி சொல்றது என்ன?
தங்கவேல் சாரும் மனோரமா மேடம் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
ஏட்டு உன்ற வாயை கொஞ்சம் போட்டு.
என் போலீஸ் ஸ்டேஷனே பூட்டு கிடையாது.
மனோரமா மேடம் ஒரு பாட்டு பாடிட்டு இங்கேருந்து போகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
எல்லாரும் போறா பல்ல, நானும் போறேன் மாங்கா தோப்பு.
இந்த திரைப்பட காட்சிகள் இங்கு தான் எடுக்கப்பட்டது என்பது நம்ம சாட்சி வேணும் இல்லையா? இதே போல் மரம் எங்கே வேணால் இருக்கலாம், அது சுற்றி கட்டையும் கட்டியிருக்கலாம். நம்ம இன்றைக்கி நாற்பத்தி நாலு வருடங்கள் ஆகிப்போச்சு. அதால் நம்ம அந்த மரத்தை மட்டுமே வச்சு சொல்ல முடியாது இல்லையா? அதற்காக சில காட்சிகளை நம்ம பதிவு செய்திருக்கோங்க.
இதோட முடிச்சுக்கோ. இதுக்கு மேல எங்கேயாவது நீ திருடதா நான் பார்த்தேன்.
உள்ள தள்ளி.
பிரதாப் சாரும் ஸ்ரீபிரியா மேடம் நடந்து வர மாதிரி ஒரு காட்சி வருங்க.
எவ்வளவு வள்ளி, இங்க வா.
இந்த மரத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க ஸ்ரீபிரியா மேடம் கூட்டு விசாரிக்கிற மாதிரி காட்சி வருங்க.
யாரு இந்த ஆளு? எங்க கூட்டிட்டு போற?
நம்ம ஊருக்கு தானுங்க வந்திருக்காரு.
பஞ்சாயத்து
பிரதாப் சார் பஞ்சாயத்தாரை பார்க்கணும்னு சொல்லுவாருங்க. அதுக்கு நம்ம தங்கவேல் சார் நெக்கலா பதில் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
பஞ்சாயத்தார் ஒருத்தரை பார்க்கணுமா? இவங்கள என்ன வாழத்தாரா? இவங்க
இந்த மரத்துக்கு ஏற்றாப்பாலே ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுடைய கொடி மரம்லாம் இருக்குங்க. நம்ம பிரதாப் சார் சொல்லுவார், தங்கராஜ் சாரை பார்க்கணும்னு சொல்லுவாருங்க. அந்த காட்சியில் பாருங்கள், அவர் பின்னாடி இந்த கொடி மரத்தோட நிழல் நல்லாவே தெரியும்.
தங்கராசுக்கு பிடி ஒரு லெட்டர் கொடுத்திருக்காரு, அவரை பார்க்கணும்.
அதோ வர
அதோ வரானா அவன் தான் தங்கராஜ்னு சொல்லி நம்ம தங்கவேல் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் நல்லா பாருங்கள், அந்த கொடி மரத்தை காமிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் இங்கு தான் எடுக்கப்பட்டது என்பதற்கு இந்த கொடி மரமும் ஒரு சாட்சிங்க.
சில நேரத்துல பசுமாட்டை விட்டுட்டு காளை மாட்டுல உட்கார்ந்து கறந்துகிட்டு இருப்பான். போய்
உடனே ஸ்ரீபிரியா மேடமும் பிரதாப் சாருங்க வந்து போவாங்க. அந்த காட்சியில் பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கோயில் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
தங்கராசனே பட்டணத்துல இருந்து உங்களை பார்க்க வந்திருக்காரு.
இந்த திரைப்படம் எடுக்கும்போது இந்த கோயில் ஓடு போட்டிருக்குங்க. இப்போ வந்து காங்கிரீட் தளமாக மாற்றிருக்காங்க.
அடடே, வாங்க வாங்க. நீங்க வெள்ளிக்கிழமையில வர்றதா சொன்னாரு நம்ம வீடியோ.
இந்த கோவிலுக்கும் கொடி மரத்துக்கும் இடையில பார்த்தீங்களா வெள்ளையாக உப்பு கட்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இடம் நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு முன்பே இந்த திரைப்படத்தில் நல்லா கவராக இருக்கும் பாருங்க. இந்த காட்சிகள் எல்லாம் இங்கு தான் எடுக்கப்பட்டது என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சிங்க.
ஏன்டா போகலையா வரீங்க? போங்கடா.
இதோட மட்டும் இல்லாமல் இந்த பகுதி பொதுமக்கள்கிட்ட நம்ம இது சம்மந்தமாக கேட்டோம். அவங்க சொன்ன சாட்சி அடிப்படையிலும் இந்த இடத்துல தான் அந்த திரைப்பட காட்சிகள் எடுத்தாங்க நம்ம உறுதி செய்கிறாங்க.
இவன் தானுங்க என்ற தம்பி, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறானுங்க.
இன்னைக்கு பள்ளிக்கூடம்.
கரையெல்லாம் செம்பு உப்பு அந்த படம் தான். பொள்ளாச்சியில் அதிகமாக சினிமா படம் எடுக்கிற காரணமான அந்த இல்லைங்க, எங்கள் ஊரில் சிறுவர்கள்லாம் நான் சினிமா படம் எடுக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு எங்களையும் கூப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க.
கெத்ரா கதுவே நீ வீடியோல கேப்சர் ஆகுற.
தம்பியை போட்டால் போதும், ஒன்றையும் போட்டுறான், ஏன் கிளம்புறேன்?
போட்டுங்க.
ஏன்டா மூஞ்ச மயிர தம்பி, என்னடா ஆக போகுது?
எங்களை படத்துக்கு கூப்பிடுங்க. நாங்களாம் கெத்தா.
தம்பி நான் சினிமாலாம் எடுக்கலப்பா, நான் சின்ன ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்ப்பா, அதுக்கு தான்ப்பா வீடியோ எடுக்க வந்தோம்மான்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேங்க. படம் இல்லை தம்பி, நம்ம படம் எடுத்து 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 வீடியோ எடுக்கிறோம். இங்கே எடுத்தாங்களா படம்? சினிமா என்ன படம் இதே சொல்கிற பற்றியா? உங்கள் ஊர் உனக்கு தெரியலையா?
சொன்னா கூட கோவப்படும் செல்லமவ.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காம நம்ம Spot two travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
இழந்த மரம் தங்கச்சி வச்ச.